அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் TNPSC மூலமாக வெளியாகக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்கும் தெரியும். அந்த வரிசையில் பார்த்திங்கன்னா நம்ம நேற்று ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி TNPSCயில் வந்து குரூப் ஃபோர் மூலமாக பதினஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட போஸ்ட்டை வந்து ஃபில்லப் பண்ண போகிறாங்கன்னு, அது வந்து ஓல்டு நியூஸு அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. ஒரு நியூஸ் வந்து ப்ராப்பர் டேட்டாவோடு வெளிவரும்போது நம்ம அதை வீடியோவை அப்லோட் பண்ணுறோம் இல்லையா? அது வந்து ஒரு வேக்கன்சி வந்து க்ரியேட் பண்ணுறாங்க. ஓல்டில் இருந்தாலும் அந்த வேக்கன்சி இன்னும் ஃபில்லப் பண்ணப்படாமல் காலியாக இருந்தால் கண்டிப்பாக அது குறித்த அறிவிப்பு வெளிவரும்னு நம்ம நினச்சிருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கி வந்து ப்ராப்பராக வந்து அறிவிப்பு வெளியாக இருக்குது. அது என்ன பார்த்தீங்கன்னா, இன்னும் பதினேழு மாதங்களில் பதினெட்டாயிரம் அரசு பணியிடங்களை ஃபில்லப் பண்ண போகிறாங்க TNPSC மூலமாக. இதுக்கு ரெண்டு மிக முக்கிய காரணம் இருக்குது. இது வந்து உண்மையா, இது வந்து நடக்குமா நடக்காதா நம்ம திங்க் பண்ணுறதுக்கு முன்னால் ஒவ்வொரு எக்ஸாம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணும்போதும் அதன் மூலமாக சில பேர் போஸ்டிங் வாங்க போகிறாங்கங்கிறது ஒரு நல்ல விஷயம் தானே. அதனால் இந்த TNPSC மூலமாக இது ஃபில்லப் பண்ண போகிறாங்களாங்கிறத தாண்டி நம்மளுடைய சிஎம் வந்து ஒவ்வொரு முறை மீட்டிங்கில் பேசும்போதும் இவ்வளவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்துக்குள்ளாக எழுபத்தி ஏழாயிரம் அரசு பணியிடங்கள் வந்து ஃபில்லப் பண்ண போகிறோம் அப்படின்னு அறிக்கை விட்டுருக்காரு. நம்மளோட வீடியோ போட்டிருந்தோம். அதில் குரூப் இந்த TNPSC குரூப் தேர்வுகள் மூலமாக பதினேழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு போஸ்ட்டை வந்து ஃபில்லப் பண்ண போகிறாங்க அப்படின்னு இருக்குது. இது என்ன, இது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்தை ஒரு இலக்காக கொண்டு TNPSC இன்னும் பதினேழு மாதங்களில் குறைந்தது பதினெட்டாயிரம் அரசு பணியிடங்கள் நிரப்ப போகிறாங்க. இந்த எண்ணிக்கை இந்த எண்ணிக்கை வந்து மேலும் அதிகமாக தான் வாய்ப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா, அரசு துறைகளில் காலி பணியிடங்களோட எண்ணிக்கை வந்து சேகரிக்கப்பட்டு இருக்காங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் வைஸாக, டிஸ்ட்ரிக்ட் வாரியாக, டிபார்ட்மெண்ட் வைஸாக அந்த வேக்கன்சியெல்லாம் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுடைய ஹெட் ஆஃபீஸ் போகும். அங்கேருந்து TNPSC ஆஃபீஸுக்கு போகும். அதை பற்றி அந்த அறிவிப்புகள்லாம் வந்து ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டு மூலமாக எவ்வளவு வேக்கண்ட் இருக்குது அப்படிங்கிற அந்த விவரங்களை இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, சேகரிச்சுக்கிட்டு இருக்காங்க. சேகரித்து அவங்க அதை தேர்வு வந்து வச்சாங்க அப்படின்னா அந்த வேக்கன்சி மிக அதிகமாக இருக்கும். காலி பணியிடங்களுடைய எண்ணிக்கை வந்து ஒவ்வொரு மாதமும் முடியும் போது ஓய்வு பெறவங்களுடைய எண்ணிக்கை அதிகமாகும் போதும் ப்ரமோஷனில் அவங்க இன்னொரு பதவி போகும்போதும் அந்த வேக்கன்சி வந்து அப்படியே வேக்கண்ட்டாக தான் இருக்குது. ஸோ அந்த வேக்கன்சியெல்லாம் ஃபில்லப் பண்ணக்கூடிய அதிகாரம் வந்து TNPSCக்கு மட்டும்தான் இருக்குது. ஆனால் TNPSCக்கு ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் எவ்வளவு வேக்கன்சி இருக்குதுன்னு தெரியாது. ஸோ அதை அந்தந்த டிபார்ட்மெண்ட் வந்து சேகரித்து ப்ராப்பர் டேட்டாவோட கம்யூனிட்டி வாரியாக, பிசியில் எவ்வளோ வேக்கன்சி, பிசி எம்பிசி இந்த மாதிரி ஒவ்வொரு பிரிவுகள் வாரியாக எவ்வளோ வேக்கன்சி இருக்குங்கிற, எவ்வளோ வேக்கன்சி வேக்கண்ட்டு அதாவது காலியாக இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்டை கன்சர்ன் டிபார்ட்மெண்ட் ஹெட் ஆஃபீஸ் மூலமாக, அந்த ஆணையர் மூலமாக, டைரக்டர் மூலமாக டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ராப்பராக அனுப்புவாங்க. TNPSC என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதை group four, group two, group one இந்த மாதிரி ரேஞ்சில் பிரித்து அதற்குன்னு கால்ஃபர் பண்ணி எக்ஸாம் வைப்பாங்க. இது டிஎன்பிஎஸ்சியோடைய மெயின் இதே இதுதான். அப்போ எழுபத்தி ஏழாயிரம் போஸ்ட்டை வந்து ஃபில்லப் பண்ண போகிறோம் இருபத்தி ஏழு ஜனவரிக்குள்ளே அப்படின்னு சிஎம் சொன்னாருன்னு அப்படின்னா அதை TNPSC மட்டும் அவ்வளோ அவ்வளோ வைக்க முடியாது இல்லையா? டிஆர்பி இருக்கலாம், அப்புறம் டிஎன்எஸ்சிஆர்பியாக இருக்கலாம், Tamil Nadu uniform service recruitment board இருக்கலாம், இல்லை டீச்சர் ரெக்ரூட்மெண்ட் போர்டு இருக்கலாம், இல்லை மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு இருக்கலாம், அல்லது இந்த முனிசிபாலிட்டி இந்த மாதிரி நகராட்சி மாநகராட்சியில் உள்ள வேக்கன்சியாக இருக்கலாம். அப்போ எல்லாமே சேர்த்து தான் அரசு பணியிடங்கள் எழுபத்தேழாயிரம். அதில் அஃபீஷியலாக நமக்கு அந்த மேட்ரு என்ன அப்படின்னா டிஎன்பிஎஸ்சிக்கு மட்டும் பதினெட்டாயிரம் அரசு பணியிடங்கள். அப்போ அவ்வளோ வேக்கன்சி வந்து எங்கே இருக்கும் அப்படின்னா மேக்ஸிமம் இந்த இவ்வளோ வேக்கன்சியும் ஒரே எக்ஸாம் வர வாய்ப்பு இல்லை. அப்போ அது குரூப் ஃபோராகவும் குரூப் டூ அந்த மாதிரி பிரிய வாய்ப்பு இருக்குது. அப்படி பிரியும் போது குரூப் ஃபோரில் அதிகமான வேக்கன்சி வர்றதுக்கு அதிக பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இதுதான் உண்மை. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணக்கூடியவங்க பதினெட்டாயிரம் வேக்கண்ட்டு அப்படின்னா பதினஞ்சாயிரம் ஒரு பத்தாயிரம் மாதிரி பல்காக வந்து குரூப் ஃபோரில் வரும், குரூப் டூவில் வர வாய்ப்பு இருக்குது. மற்றபடி பெரிய போஸ்ட்லாம் இவ்வளோ ஒரு பல்காக போஸ்ட் வர வாய்ப்பு இல்லை. காமனாக குரூப் எக்ஸாமில் பதினெட்டாயிரம் வேக்கண்ட்டு, அதை ஃபில்லப் பண்ணுறதுக்கு TNPSC வந்து இப்போயே இலக்காக வச்சு வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த சூழ்நிலையில் என்ன சொல்கிறார் அப்படின்னா டிஎன்பிஎஸ்சிக்கு கடந்த ரெண்டு ஆண்டுகளாக காலியாக இருந்து தற்போது TNPSC தலைவராக வந்து தேர்வு செய்யப்பட்ட Thiru S K Prabhakar I A S sir அவங்க அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி ஏழு போஸ்ட்டுங்களுக்கான குரூப் டூ உடைய மெயின்ஸ் தேர்வு அக்டோபர் மாதம் நடக்குது. அதே மாதிரி அறுநூற்றி ஐம்பத்தி நாலு பணியிடங்களுக்கான நம்மளுடைய சிடிஎஸ் தேர்வு நவம்பரில் நடக்குது. எண்ணூற்றி அறுபத்தி ஒரு பணியிடங்களுக்கான ஐடி டிப்ளமோ தேர்வு நடக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு எக்ஸாமுடைய நடக்கக்கூடிய தேர்வுகளுக்கு தேவையான அந்த தேர்வு முடிவுகளை விரைவில் வெளியிட போகிறோம், அதாவது தாமதமாகாமல் விரைவில் வெளியிட போகிறோம் அப்படின்னு வந்து வெளியிட்டிருக்காங்க. அவர் வந்து அன்றைக்கே சொன்னார், பதவியேற்றும் போது தேர்வு முடிவுகள் தாமதம் இல்லாமல் விரைவாக வெளிவரதுக்கு என்னென்ன தேவையோ அதை நாங்கள் பண்ணுவோம் அப்படின்னு பேசியிருக்காங்க. அது எந்த வகையில் நம்ம வந்து இப்போ வந்து அன்வல் பிளானரில் உள்ள மாதிரி எக்ஸாம் வைக்கிறாங்க, அதுவே நமக்கு பெரிய திருப்தியாக தான் இருக்குது. ஆனால் அதே மாதிரி அந்த ரிசல்ட்டு ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக வெளியிட்டாங்க அப்படின்னா எல்லாருக்கும் பயன்பெறும். அதை நான் வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு. ஸோ ரியாலிட்டி என்ன அப்படின்னா பதினெட்டாயிரம் வேக்கண்ட்டு TNPSC மூலமாக ஃபில்லப் பண்ண போகிறாங்க. அதில் அதிகமான வேக்கன்சி குரூப் ஃபோருக்கு வரப்போது, குரூப் டூவில் வரலாம். அதனால் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க நல்ல முறையாக ப்ரிப்பேர் பண்ணுங்கள், நல்லா படிங்க. வந்து வந்து ஒரு எக்ஸாம் நல்லா பண்ணலைங்கிறதுக்காக படிக்காமல் விட்டுறாதீங்க, ப்ராப்பராக எக்ஸாம் எழுதுங்க அப்படிங்கிறதான் அந்த பதிவு. அதிகமான வேக்கன்சி வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும்போது நம்ம அப்போயே நம்ம அதை பயன்படுத்தி நம்ம யூஸ் பண்ணிக்கிறணும். இல்லை அப்படின்னா அது நமக்கு தான் பின்னால் பாதிக்கும். ஸோ அதனால் வந்து அது இது குறித்து டிஎன்பிஎஸ்சி அப்டேட் பண்ணுறாங்களான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். Thank you.